வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். 36 வருடங்களுக்கு பின்னாடி இணைஞ்சிருக்கிறாங்க மணிரத்னம் ப்ளஸ் கமல். ஃபஸ்ட்டு நாயகனில் இணைஞ்சாங்க. அற்புதமான படம், வெற்றி படம், சும்மா சொல்லக்கூடாது. அந்த படத்தை நினச்சேன் அப்படின்னம்னா இன்றைக்கும் அப்படியே உட்கார்ந்து நிலைத்து பார்க்கக்கூடிய ஒரு படம். நிலா அது வானத்து மேலே, அந்த பாடல்லாம் வந்து மறுக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு பாடல். அதையெல்லாம் விட மிக சோகமான ஒரு பாடல். அதே பாடலை வந்து ஒரு அற்புதமான ஒரு நினைவாக ஃப்ளாஷ்பேக்காக கொண்டு வருவார். அந்த மாதிரி இளையராஜாவோட இசையெல்லாம் அற்புதமாக இருந்த ஒரு அந்த படம். இன்றைக்கி ஏஆர் ரஹ்மானுடைய இசையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பேசப்படும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்தியன் 2 எடுத்தாங்க, அது எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த மாதிரி மிக மோசமான ஒரு இசையின் வெளிப்பாடு தான் இன்றைக்கி இருக்குது. அந்த அளவுக்கு இசை அமைப்பாளர்கள் வந்து இருக்கிறாங்க. மற்றபடி வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு யாரும் கிடையாது. அதே மாதிரி கவிஞர்களுடைய வரிகளும் அப்படித்தான். இந்தியன் 1 அதில் சங்கருடைய ஒவ்வொரு அந்த ஃப்ரேமும் வந்து இந்தியன் 2ல் இருந்தாலுமே கூட இசை தூக்கி கொடுக்கவில்லை. மற்றபடி அதில் எழுதிய அந்த பாடல்கள், வைரமுத்துடைய பாடல்கள், வாலினுடைய பாடல்கள் இன்றைக்கும் வந்து நிலைக்கும். ஆனால் இந்தியன் 2 பாடல் எங்கே இருக்குன்னே தெரியாது. அவ்வளோ கேவலமான இசை, அவ்வளோ கேவலமான ஒரு வரிகள். ஆனால் அதே மாதிரி இன்றைக்கி தக் லைஃப் அப்படிங்கிற அந்த படமும் ஒன்றும் பேசப்படாமல் போய்விடுமோ அப்படிங்கிற பய உணர்வு இன்றைக்கி இருக்குது. நாயகன் இன்னும் சொல்ல போனால் நாயகனோட 2 அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தக் லைஃப் கமலுக்கு அற்புதமான ஒரு படம், மணிரத்னத்தின் கூட்டணி வெளிப்பாடு. ஆனால் என்ன இசை வந்து அன்னைக்கு இளையராஜா, இன்னைக்கு ஏஆர் ரஹ்மான். மற்றபடி வந்து அதே மணிரத்னம் தான், ஆனால் லிரிக்ஸ் வேறு. அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு பாடல்களுடைய வரிகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மனதை தொடக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. நாயகன் படம்லாம் வந்து வெளிவர்றதுக்கு முன்னாலேயே அற்புதமாக மக்களை சென்றடைந்த ஒரு பாடல். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மே 5ஆம் தேதி வந்து தக் லைஃப் அப்படிங்கிற அந்த படம், அதில் சிம்பு நடிச்சிருக்கிறார். திரிஷா, அபிராமி, சோர்ஸ் மிகப்பெரிய ஒரு பட்டாளமே நடிச்சிருக்கிறாங்க. அற்புதமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தினுடைய ஒரு பத்திரிகையாளர் பேட்டி முடிஞ்சிருக்கு 2 நாளைக்கு முன்னாடி. அதில் வந்து கமல்ஹாசன் வந்து ரொம்ப சிறப்பாக பேட்டி கொடுத்துருக்கார். ஆமாம், ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். இதன் அடிப்படையில் வந்து நான் 5.5 மணிரத்னம் சொல்லிப்போட்டு மணிரத்னத்துக்கு நான் பட்டம் கொடுக்கின்றேன். ஏன்னு கேட்டால் 5 மணிக்கெலாம் அவர் கரெக்டாக ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். நானெல்லாம் இன்றும் பார்த்தால் மணிரத்னத்தை பார்த்து நான் நடுங்கி கொண்டிருக்கின்றேன். வீரம் என்பது என்ன? பயத்தை வெளிப்படாமல் பாதுகாத்து கொள்ளுவதான் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி ஒரு வித்தியாசமாக இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தா அல்லது இயல்பாக சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி ஒரு கருத்து சொன்னார். அதாவது வந்து இந்த படத்தில் ஒரு தடவை கூட அபிராமியும் திரிஷாவும், நடிகை திரிஷாவும் என்னை பார்த்து I love you சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்புறம் பிறகு இன்னொரு நடிகர் ஜோஜு ஜார்ஜ் அப்படிங்கிறவர் என்னை பார்த்து தினமும் I love you சொன்னார். நான் மனம் நெகிழ்ந்து போனேன் அப்படின்னு சொல்லி போட்டு நான் என் மனதை தேற்றி கொண்டேன்னு சொல்லி போட்டு பேட்டி கொடுத்துருக்கார். இதான் ஒன்றும் புரியல. அதாவது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சாக இருந்தால் இந்நேரம் வந்திருக்கும். ஆனால் படத்தில் அபிராமியும் திரிஷாவும் என்னை பார்த்து ஒரு தடவை கூட I love you சொல்லவில்லை. இது மாதிரி தான் வந்து இயல்பாக தான் பேசினார். லியோ பட ப்ரொமோஷன் விழாவில் மன்சூர் அலிகான், நடிகர் மன்சூர் அலிகான் பேசினார். என்ன பேசினார்? ஒன்றும் கிடையாது, இயல்பாக தான் பேசினார். அவர் ஒன்றும் பெருசாலாம் பேச கிடையாது. இப்போ தக் லைஃப் அந்த படத்தில் செய்தியாளர் சந்திப்பில் கமல்ஹாசன் எப்படி அபிராமியும் திரிஷாவும் என்னை பார்த்து ஒரு தடவை கூட I love you சொல்லவில்லை, அப்போ இவர் எதிர்பார்த்தாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது இல்லையா? சொல்லவில்லை அப்படின்னு சொன்னார் பற்றி அது மாதிரி தான் அவரும் சொன்னார். அதாவது வந்து வில்லன்கிற பேரில் என்னை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் அற்புதமாக வில்லன் நடிச்சிட்டு இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் நம்பியார் மற்றபடி பிஎஸ் வீரப்பா கான்செப்டில் கற்பழிப்பு சீனு, மற்ற சோன்ஸோ ரேப்பிங் சீன்லாம் எல்லாம் இருக்கும். இன்றைக்கி வர வர அநியாயம் ஒரு சீன் கூட தரமாட்டேங்கிறாங்க. அது லியோவில் அப்படிலாம் இருக்கும்னு நினச்சேன், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ரோஜாவை தூக்கி போட்டு கற்பழித்ததாக ஒரு சீனு, மற்றபடி சோ ஏ குஷ்புவோட கற்பழித்ததாக ஒரு சீனாக நாங்கள் நடித்து முடிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து திரிஷாவோடு கற்பழிக்கக்கூடிய ஒரு சீன், கட்டி அணைத்து பண்ணக்கூடிய ஒரு சீன் அப்படின்னு சொல்லி சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு இயல்பாக பேசினார். ஆனால் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறியது நல்லா யோசிக்கணும்.
இன்னைக்கு வந்து கமல் பேசியிருக்கார், அபிராமியும் திரிஷாவும் என்னை பார்த்து ஒரு தடவை கூட I love you சொல்லவில்லை. இது இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையே ஆகவில்லை. இதை வந்து எவ்வாறு எடுத்துக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு. புரிஞ்சுங்களா? அதான் ஒரு பேச்சு என்பது ஆளுடைய தராதரம், மற்றபடி வந்து இழிச்சவாயனை கண்டா ஏறி குத்துறது அப்படிங்கிற மாதிரி தான் திரைப்படம். மன்சூர் அலிகான் வந்து அதே நிலைப்பாட்டை தான் இன்னைக்கு கமல் என்ன பேசியிருக்காருங்க, அந்த தக் லைஃப் அந்த பட அந்த சந்திப்புல நிருபர்கள்ட்ட சொல்லியிருக்கார் ஒரே வார்த்தை, திரிஷாவும் அபிராமியும் என்னை பார்த்து ஒரு தடவை கூட I love you சொல்லவில்லை. Right, okay. இதைத்தான் மாதிரி ஒரு இயல்பாக சொன்னார். கற்பழிப்பு சீனே தரமாட்டேங்கிறாங்கப்பா, லியா இது திரிஷாவை கண்ணில் கூட காட்டல, இதெல்லாம் என்ன ஒரு பிரச்சனையா? உடனே அதுக்கு ஒரு இதை ஏற்பாடு பண்ணி, உடனே திரிஷா அதுக்கு பதிவை போட்டு மன்னிப்பு கேட்க உடனே போட்டு, உடனே மகளிர் ஆணையத்தை கூட்டி குஷ்பு பண்ண கலாட்டா இருக்கேன் அந்தவனுடைய ஒரு விஷயமா என்னன்னு தெரியும். இன்னைக்கு பாஜகவில் குஷ்பு எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு 5 பைசாவுக்கு உதவாக்கரையாக இன்னைக்கு குஷ்பு வந்து இன்னைக்கு பாஜகவில் இருந்து கொண்டிருக்கிறார். காரணம் இதெல்லாம் அவர்தான். ஒரு எழுச்சாவாய ஒரு நடிகர், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய நடிகர் எப்படியெல்லாம் ஒரு ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும், அவர் வார்த்தை சொல்லிட்டார் எப்படியெல்லாம் பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடு அன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு இருக்குதா? அதே கமலை பார்த்து அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுக்கு திரிஷா செய்ய முடியுமா? அபிராமி செய்ய முடியுமா? என்னை பார்த்து கமல்ஹாசன் சொல்லிவிட்டார், I love you சொல்லவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, மன்னிப்பு கேட்க வேண்டும். ரைட், திரிஷா. அபிராமி சொன்னாரா என்னை பார்த்து ஒரு தடவை கூட I love you சொல்லவில்லைன்னு சொல்லி போட்டு கமல்ஹாசன் பேட்டி கொடுக்க, இது பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், பாலியல் பலாத்காரம், ஆகவே கமல்ஹாசன் மீது போக்சோ சட்டம் பாய வேண்டும். ஏன் இந்த நேரத்தில் குஷ்பு வர வேண்டியதானே? வெளியே வாங்க. குஷ்பு வந்து இந்த மாதிரி கமல்ஹாசன் பேட்டி கொடுத்துருக்காரு, ஏற்றுக்கொள்ள முடியாது. மகளிர் ஆணையம் எங்கே போறீங்க? வரலாமே, எதுக்கு வரலாங்க, வாங்க மகளிர் ஆணையம் வரலாமே. அன்னைக்கு வந்தீங்களே, மன்சூர் அலிகான் வந்தீங்களே, ஒரு எழுச்சவாயன்னால அவர் நினைச்சு வந்தீங்க, ஒரு இஸ்லாமிய நினைச்சு தானே வந்தீங்க. இன்னைக்கு வாங்கலாம், ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், கடவுள் நம்பிக்கை இல்லை, அது அப்புறம் பேசிக்கலாம். இருந்தால் I love you சொல்லவில்லைன்னு அப்படிங்கிற வார்த்தைன்னா என்ன இருக்கு? இன்னொரு பேட்டியில ரொம்ப விளக்கமாகவே சொல்றார், நான் வந்து ராமர் கிடையாது, என்ன நான் ராமர் கிடையாது, நான் வந்து ராமருடைய அப்பாவை தசரதனை போன்றவர், 49,000 மனைவிகளை கட்டியவர் தசரதன். அந்த புராண கதை நடிப்பு, நான் 2 மனைவி தான் கட்டியிருக்கிறேன், உடனே 49,000 சொல்ற சொச்ச மனைவி இருக்கு. ஏன் அதில் பிரச்சனை பண்ணலாமே?
அதிலே திரிஷா சொல்கிறார், கல்யாணத்தை பற்றி சொல்லக்கூடிய சமயத்தில் கல்யாணத்து மேலே விருப்பம் இருக்குது, நடந்தாலும் சரி நடக்காட்டி சரி அப்படின்னு பேசிடுறார், முடிஞ்சு போச்சு. ஆனால் கமல் அப்படி இல்லைல்ல, விளக்கம் சொன்னாரா இல்லையா? ராமர் நான் ராமன் கிடையாது அப்படின்ட்டார், முடிஞ்சு போச்சு. அதையும் இதோடு ஒப்பிட்டு பாருங்க. அபிராமியை நோக்கி எப்படி கமல் சொல்லலாம் I love you சொல்ல வேண்டியது கேட்கலாம். திரிஷாவை நோக்கி எப்படி I love you சொல்ல வேணும்னு சொல்ல கேட்கலாம். இது பிரச்சனைக்குரிய விஷயம் தான். நான் யாருமே எடுக்கலை இன்னைக்கு வரைக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் எடுக்கவே இல்லை. ஆமாம், காரணம் என்ன? கமல் அப்படிங்கிற ஒரு பேனரா? அன்னைக்கு லியோவில் எடுத்தது மன்சூர் அலிகான் எழுச்சவாயின் அப்படிங்கிற ஒரு பேனரா? பாருங்க எப்படியெல்லாம் இந்த சினிமா, குறிப்பாக மனிதர்கள் பழி வாங்குகிறார்கள் அப்படிங்கிற நினைக்கிற சமயத்தில் உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து கேவலமான ஒரு விஷயம். கமலும் இயல்பாக தான் சொல்லியிருக்கார், நம்ம அதை வந்து குறை சொல்லவில்லை. இருந்தாலுமே கூட அன்றும் மன்சூர் அலிகானும் அது மாதிரி தானே சொன்னார். நீங்கள் அதை பெருசுப்படுத்துறீங்க, எது பெருசுப்படுத்துறீங்க? ஆட்டு பூட்டு தெக்கால வடக்கால உடனே அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டி கொடுத்து அதை போட்டு இதை போட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இதெல்லாம் வந்து பில்டப்பான ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு அதே நிலைமை கமலுக்கு செய்ய முடியுமா? திரிஷா வாயை மூடி இருப்பதன் காரணம் என்ன? அபிராமி வாயை மூடி இருப்பதன் காரணம் என்ன? எல்லாம் இலக்காரமா, எலிச்சவாத்தனமா? கமல் சொன்னா I love you அப்படின்னு சொன்னா அவர் பெரிய மனுஷன் ஆயிடுவாரா? மன்சூர் அலிகான் சொன்னா ரொம்ப சின்ன மனுஷனா? இல்லை, கமல் என்ன உயர்ந்தவர் ஆகிவிட்டார், மன்சூர் அலிகான் என்ன தாழ்ந்தவர் ஆகிவிட்டார். யோசிக்க பார்ப்போம். இதை பார்த்து கமெண்ட்ஸ் நிறையா போடுங்க, இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதில் வந்து I love you சொல்லவில்லை அப்படிங்கிற வார்த்தை வந்து உண்மையிலே அது பிரச்சனைக்குரிய விஷயமாக பார்க்கப்பட்டால் பிரச்சனைக்கு விஷயம்தான். அன்னைக்கு மன்சூர் அலிகான் பார்க்கப்பட்டுச்சு, இல்லை இன்னைக்கு ஏன் பார்க்கப்படவில்லை? இதெல்லாம் யாருடைய ஒரு தூண்டுதல்? மற்றபடி பாஜகவினுடைய அன்றைக்கு தூண்டுதல் இருந்தது, இன்று இல்லை என்பதையெல்லாம் விட திரிஷாவினுடைய மனநிலை ஏன் இவ்வளவு கேவலமாக போய்விட்டது அப்படிங்கிற நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சிரிப்பு தான் வரும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.